சைக்கிள்
துணை முதலமைச்சர் சைக்கிள்
வளர்ப்பியா இதான வளர்ப்புன்றது அண்ணாச்சி, இதான வளர்ப்புன்றது.
முதலமைச்சர் சைக்கிள்.
வீரம் என்பது
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காலை உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசாக
வருகின்ற காலை குமார் சூப்பர். ஏய் தம்பி,
எப்பா
மாதிரி சொல்லுங்க சர்வே சோறு நீர் சொல்லுங்க. அது பாவம் கொடுக்கா. ஏ ஒரு ஆள் பசங்க கொடுத்து விட
எப்பா பேச வாங்கிட்டு போயிருக்கப்பா. ஏ கப்பாட்டியா உள்ள ரெண்டு பேரும் கேட்கறீங்க வரிசையா.
போட்ட
மாட்டுக்கு ஒரு ஆள் வாங்க.
வருகின்ற காலை பாலமேடு கிழங்கு தெரு தாண்டு கைலாச மாடு.
ஏய் எல்லாம் வெளியே போ, மாட்டுக்கு வெளியே போமா.
இந்த மாட்டுக்கு சைக்கிள் வைப்பான். இந்த மாட்டுக்கு சைக்கிள், சைக்கிள் மாடு கிழக்கு தெரு கைலாச மாடு. சிறப்பு மாடு வெட்டு மாடு சைக்கிள் வைக்க
சார், பச்சை மணி வெளியே போக
வருகின்ற காலை
கொடுத்துருக்கு.
சூப்பர். மாடு வெட்டு.
தம்பி, மாட்டின் உரிமையாளர் கொடுத்துருக்க அந்த பிள்ளைங்க கேளுங்க. காலை உரிமையாளர் அந்த பொருளை கேட்பா கொடுத்துருக்கியா?
வருகின்ற காலை
கமிட்டி பச்சை வெளியே கமிட்டி பாருங்க, பனியெல்லாம் வெளியே.
தங்க சாமியில கிளம்பு. வருகின்ற மாடு பாலமேடு கேப்டன் குரூப்ஸ் பணக்குடி வண்டி மாடுப்பா. வருகின்ற மாடு பாலமேடு KRM super. மாடு குடி மாடு விட்டு நம்பர் 29 வா. நம்பர் 29 மாடு குடி மாடு. அடுத்தபடியாக
அந்த காலை
ஐயனார் கோவில் மாடு. வருகின்ற மாடு திருவள்ளி ஐயனார் கோவில் மாடு.
காலை கமிட்டி வாடி பச்சை பண்ணி நிக்கிறோம், பனியன் கூட நிக்கிறப்பல அவர் மாடை பிடிச்சிக்கிட்டாரு. வெளியே அனுப்புங்க கமிட்டி. அந்த பச்சை பண்ணி பாருங்க, வாடி நிக்கிற வெளியே அனுப்புங்க.
தம்பி
ஏ பாப்பா,
அவர் வெளியே
அண்ணாச்சி
அவரை பனியன் நிக்கிறார் பாருங்க.
மாடு வெட்டு மாடு வாப்பா.